அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் ரவையை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அவலை ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் திக் அவல், லேசான அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் ஒரு கப் மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இந்த அவலை நம்ம அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவலை நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. எந்த கப்பில் நம்ம அவல் எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் கெட்டியான தயிர் அதை சேர்த்துடலாம். இப்போ தயிரோடு சேர்த்து அவலை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்தாச்சு. இப்போ நம்ம அவல் தயிர் கலந்ததை மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம் ஊறட்டும்.
15 நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நான் 2 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இதோட கூடவே ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த மூணை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதில் நான் இப்போ பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம்.
சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதில் நம்ம தாளிச்சும் கொட்டிட்டோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டாச்சு. நம்மளோட இந்த டிஃபனுக்கு ஏற்ற சைட் டிஷ் தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. இப்போது கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், அவல் வந்து தயிரில் நல்லா கெட்டியாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம அவல் தயிர் எடுத்தோமோ அதே கப்லேயே பாருங்கள், நான் ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். ஏன்னா இதை வந்து நம்ம அடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நான் கலந்துக்கிறேன். தயிர் சேர்த்தனால ரொம்ப திக்காக இருந்தது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து வச்சதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அவலை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவல் அரைச்சதை இங்கே வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்செடுக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுறாமல் கரெக்டாக இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு
கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் எல்லாமே முதல்ல தாளித்து ரெடியாகட்டும், கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்க்கலாம். ஒரு 4-5 முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகா தான். நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே ரெடியானதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம ரவையை சேர்க்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அவல் எடுத்தீங்களோ அதே கப்லேயே வந்து ஒரு கப் ரவை. நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். ரவையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். லேசாக ரவை வாசனை வரும். அதே மாதிரி ரவையும் வந்து லைட்டாக ஒரு கலர் மாறி வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ரவையை வறுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கேரட் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடணுன்னா நீங்கள் இந்த டைமில் போட்டு ரவையோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கேரட்டை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வந்து வறுக்கணும்னு இல்லை, கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வறுத்தாலே போதும். மிதமான சூட்டுலேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். ரவையோட கேரட் எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே நம்ம ஆல்ரெடி அவலை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதில் இப்போ நம்ம வறுத்த கேரட் ரவை கலவை அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கூடவே மொத்தமாக டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அவல் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே ஒரு கப் தயிர், ஒரு கப் ரவை சேர்க்கணும். அவல், தயிர், ரவை மூணுமே ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்ததை 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம ரவையை சேர்த்து கலந்தனால ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருந்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப டக்குன்னு தண்ணி விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே கலந்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம உடனடியாக இந்த டிஃபன் பண்ண போகிறனால நான் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிட்டோம். இன்றைக்கி நான் இட்லி பிளேட்டில் இதை பாயில் பண்ணி எடுக்கிறதுக்கு இட்லி பிளேட்ஸ் எல்லாத்துலேயுமே ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு ஒரு குழியிலையும் நம்ம வந்து விட்டுக்கலாம்.
டக்குன்னு வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிக்கும் போது உடனடியாக நம்ம இந்த டிஃபனை வந்து செய்யலாம். அவல் சேர்க்குறனால ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அவல் ரவையெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இந்த இட்லி பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷமாவது இது வந்து ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இட்லி எடுத்து பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இட்லி ரெடியாக இருக்குது. இதுக்கு நம்ம ரெடி பண்ண தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.